வணக்கம், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அன்றாடம் தண்ணி நல்லா குடிக்கிறீங்களா? இதான் முக்கியம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? நம்ம உங்கள் இயற்கை ஐயா என்ன சொல்ல போகிறாங்க? தண்ணியை பற்றி சொல்ல போகிறேன். அதுவும் என்ன தண்ணி? ஊரணி தண்ணியை பற்றி சொல்ல போகிறேன். ஏன் ஊரணி தண்ணி நம்ம முக்கியம்? இப்போ என்ன தண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்? தண்ணி இப்போ என்ன விலை விற்கிது? ஒரு லிட்டர் பாட்டில் எவ்வளோ விற்கிது? இருபது ரூபா விற்கிது, இருபத்தஞ்சு ரூபா விற்கிது. பால் எவ்வளோ விற்கிது? முப்பது ரூபா விற்கிது, நாற்பது ரூபா விற்கிது. ஆனால் பாக்கெட் பால் எவ்வளோ விற்கிது? ஐம்பத்தஞ்சு ரூபா விற்கிது. அப்போ எந்த புரிதல் நமக்கு இருக்கணுமோ, தண்ணி விற்கலாம் ஐயா, காற்றை விற்கலாம் ஐயா, பஞ்சபூதத்தையே நம்ம விற்க ஆரம்பித்தோம்னா நிலத்தை மட்டும்தான் அன்றைக்கி பட்டா போட்டானுங்க. ஆனால் அந்த நிலத்துக்குள்ளே விஷத்தை கொட்டுறதுக்கு யாருக்கும் அனுமதி கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி பாருங்க, தண்ணியை அடைச்சி அடைச்சி விற்கிறான், காற்றை அடைச்சி அடைச்சி விற்கிறான், நாளைக்கு எல்லாத்தையுமே விற்கிறான், புள்ளையே விற்கிறான், வாடகை பிள்ளைய வச்சுக்கக்கூடிய வாடகை தாயே விற்கிறான். அப்போ நம்ம புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அப்போ குடிக்கிற தண்ணி நல்லா இருக்கணுமா வேண்டாமா? அந்த மினரல் வாட்டர் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி குடிக்கிற தண்ணி வடிகட்டிய முட்டாள்தனமான தண்ணி. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மண்ணுடைய தாதுக்கள், மழை நீரினுடைய உயிரணுக்கள் இதெல்லாம் இருக்கான்னு பார்த்தா அங்கே யூவி ரேஸை பயன்படுத்தி ஆர்ஓ சிஸ்டத்தை பயன்படுத்தி அங்கே கொன்னுடுறான். அப்போ கொலை செய்யப்பட்ட நீரை வந்து நம்ம குடிக்கும்போது குடித்தவெல்லாம் கொலைகாரனாக மாறிடுறான். அப்போ ஒரு பாரம்பரியத்தில் உயிரணுக்களை கொன்னுட்டு சாப்பிடும்போது, அது கொலை செய்யப்பட்ட நீரை குடிக்க போகும்போது, அது கொலை செய்யப்பட்ட நீரை அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படும் போது ஆற்றல், கோயிலில் சிலைக்கு அபிஷேகம் பண்ணாலும் சரி, இந்த உயிரினங்கள் குடித்து அபிஷேகம் பண்ணாலும் சரி, ஒன்று தாங்க ஐயா. இயற்கையும் ஒன்று தான், இறைவனும் ஒன்று தான். அப்போ இந்த ஊரணி செட்டிநாட்டு பகுதியின் மகத்துவங்கள், ராமநாதபுரம் சீமையின் மகத்துவங்கள், திருநெல்வேலி சீமையின் மகத்துவங்கள், நீரில்லா பகுதிகளுடைய மகத்துவங்கள், செங்கல்பட்டு ஏரியின் மகத்துவங்கள், இப்படி ஒவ்வொரு பகுதியிலையும் தமிழனுடைய ஆண்ட வாரிசுகள் என்ன பண்ணாங்கன்னா, குடி தண்ணீரின் அத்தியாவசியத்தை ஆறு இல்லாத பகுதிகளில், காட்டாறு உள்ள பகுதிகளில் அங்கங்கேயும் குடிக்கிறதுக்கு ஒரு ஊரணி, குளிக்கிறதுக்கு ஒரு ஊரணி, வண்ணாந்தோப்பியா ஒரு ஊரணி, மாடு குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ஊரணி, அதுக்கு அடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்கு கம்மா, காட்டாத்து வந்துச்சுன்னா ஓடை, வாய்க்கால், அதுவும் ஏரி, இப்படி குளமாக பாதுகாத்து அதில் உபரியாக வர்ற நீரை ஆற்றுல விட்டு அதை கடலில் கொண்டு போய் கழிமுகத்தில் கலந்த பாரம்பரியம் தமிழ் பாரம்பரியம். அது காவேரி ஆறாக இருக்கட்டும், தென்பெண்ணை ஆறாக இருக்கட்டும், வைகையாக இருக்கட்டும், தாமிரபரணியாக இருக்கட்டும், தண்ணிகர் இல்லாத பாம்பாறாக இருக்கட்டும், பாலாறாக இருக்கட்டும், வரலாறு முக்கியம். அப்போ இந்த வரலாறுக்கு நீர்நிலைகள் முக்கியம்னு சொல்லும்போது இந்த உயிரோட்டமான ஊரணிகளை ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்ம பாதுகாத்துட்டோம்னா அந்தந்த பகுதிகளில் உள்ள மழை நீரை சேகரித்து அந்த மழை நீரை ஊரணிகளில் நிரப்பி அந்த ஊரணி தண்ணியை ஒவ்வொரு நாளும் நம்ம குடிச்சுக்கிட்டு வரும்போது அந்த தண்ணி சத்து தாயா தங்கமான சத்தா இந்த வயித்தை நிரப்புது, இந்த உயிரை காக்குது. தங்கச்சத்து நிறைந்த அந்த சரளை கற்கள், அதுல இரும்பு இருக்கு, தாமிரம் இருக்கு, தங்கம் இருக்கு, துத்தநாகம் இருக்கு, மெக்னீசியம் இருக்கு, பல நுண் சத்துக்கள் இருக்கு. இந்த சத்துக்கள்லாம் மழைநீர் பட்ட உடனே இயக்க ஆற்றல்ல மழை பெய்யும் பொழுது அந்த கல்லில் ஊறும்போது வேதி ஆற்றலாக மாறி அதை ஒரு உயிர்நிலையா உயிரோட்டம் ஊரணியா நிறைகிறது தான் இந்த ஊரணி தண்ணியுடைய மகிமை. ஊரணி தண்ணி வந்து மகத்தானது. அப்ப இதுல கலப்படங்கள் இல்லாமல், ஊர் கழிவுகள் கலப்படங்கள் இல்லாமல், கழிவுச்சாலைகளின் கழிவுகள் போகாமல், கால்நடை பகுதிகள் மேய்ச்சல் நிலங்களில் மட்டுமே பட்ட நீரானது அங்கே போய் நிறைகிறதுனால, அது உயிரோட்டமான நீர் நிறைந்ததுனால உயிரோட்ட ஊரணிகள் அப்படின்னு பெயர் வந்துச்சு. செட்டிநாட்டு பாரம்பரியத்தில் எங்கே பார்த்தாலும் ஊரணிகள் உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் ஊரணிகள் உண்டு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உண்டு, சிவகங்கை மாவட்டத்தில் உண்டு, திருநெல்வேலி மாவட்டத்தில் உண்டு, செங்கற்பட்டு மாவட்டத்தில் உண்டு, தருமபுரி பகுதிகளிலையும் உண்டு, ஏனைய பகுதிகளிலையும் உண்டு. இனிமேல் நாம் நீராதாரத்தை பாதுகாக்க வேண்டுமென்றால், கிராம பொருளாதாரத்தை கட்டமைக்க வேண்டுமென்றால், வாழ்வாதாரத்தை சீர்படுத்த வேண்டுமென்றால், பிறப்பை ஒழுங்குபடுத்த வேண்டுமென்றால் உயிரோட்டமான ஊரணி நீர் அவசியம் என்பதை புரிந்து கொண்டு அத்துணை கிராமங்களிலும் உயிரோட்ட ஊரணிகளை அரசே வடிவமைக்க வேண்டும். அரசு வடிவமைக்க நிதி இல்லாவிட்டால் அங்குள்ள இளைஞர்களும் வருமானம் உள்ளவர்களும் ஒன்றாக சேர்ந்து ஒரு நீர்நிலையை வடிவமைத்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் ஆதாரத்தை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளில் தேக்க வேண்டாம், ஆழ்குழாய் கிணறுகளில் கொசு மாதிரி உறிஞ்சி குடிக்க வேண்டாம். அது பல வீழ்ச்சிகளுக்கு நம்மளை ஆளாக்கிடும். எல்லாரும் ஆர்ஓ பிளான்ட்டுன்னு மினரல் வாட்டர் பிளான்ட்டை போட்டு தண்ணியை குடிக்காதீங்க. நடந்து போங்க, குடத்துல போய் தலையில தூக்கிக்கிட்டு வாங்க. தலையில நடந்தீங்கன்னா நீங்க நேர்கோணத்துல அங்கே தூக்கிக்கிட்டு வரும்போது தொண்ணூறு டிகிரி கோணத்துல உங்க உடல் ஆகாயத்தோட இணைச்சிக்கிட்டு வரும்போது ஆகாயத்துக்கும் புவியீர்ப்பு விசைக்குமான காந்த ஆற்றலோடு காந்த ஓட்ட விதியோடு அந்த தண்ணி உங்க வீடு வந்து சேரும். வீட்டில் இருக்கவங்களும் அதை உணவுக்கு பயன்படுத்தும் போது அந்த உயிராற்றல் அங்கே சாப்பாட்டுக்குள்ள வரும்போது உடல் ஆற்றலை பாதுகாக்குது. உயிரை பாதுகாக்கும் போது உடலை பாதுகாத்த தமிழிடம் உடலே சிவனாக போற்றி பாதுகாத்த இந்த தமிழ் பாரம்பரியத்தில் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சிறப்பு செய்யணும்னு உங்களுக்கு வேண்டிக்கிறேன். உயிரோட்ட ஊரணிகளே உன்னதமான தமிழ் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் தலைமுறை காக்க ஒவ்வொருவரும் நம்மளுடைய கிராமங்களில் உயிரோட்ட ஊரணிகளை அனைவரும் பாதுகாப்போம். அரசும் பாதுகாக்கட்டும். நாம் விழிப்புடன் செயல்படுவோம். நாளைய தலைமுறை நமதாகட்டும், இன்றைய தலைமுறை இயற்கையோடு இணையட்டும். நன்றி. உங்கள் இயற்கை சின்னையா_நடேசன்.